இந்த உலகத்தில் ரொம்ப சவாலானது நல்லது செய்கிறது. உங்கள் தெருவில் இறங்கி ஒரு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது எவ்வளவு சவாலானது அப்படின்னு தெரியும். முதல்ல நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு ஒரு துணிவு வேண்டும். துணிச்சல் இல்லாத யாரும் நல்ல விஷயங்கள் செய்ய முடியாது. நல்ல விஷயம் செய்கிறதுக்கு பணமோ செல்வமோ எல்லாம் முக்கியம் இல்லை, துணிவு தான் முக்கியம். அந்த துணிவோடு இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிற அகரத்திற்கு எனது முதல் வாழ்த்துக்களும் நன்றியும். நல்ல விஷயங்கள் செய்ய போடுற பொழுதுதான் நீங்கள் எதிர்க்கப்படுவீங்க, நீங்கள் களங்கப்படுத்தப்படுவீங்க, நீங்கள் விமர்சிக்கப்படுவீங்க. இதுவெல்லாம் தான் இவ்வளவு பண்ணாலும் என்னுடைய நல்ல காரியங்கள் கலங்காது என்பதை நிரூபிக்கிற துணிவு தான் ரொம்ப முக்கியம். அது எல்லா காலங்களிலும் அதற்கான முன்மாதிரிகள் இருக்கு. இங்கே 5 இணைகள்ல இருந்து வந்திருக்கிற மாணவர்கள் அழகான பரிசுகளாக கொடுத்தாங்க. ரொம்ப பலா, வாழை, நெல், இந்த தேன் மனித கண்டுபிடிப்பிலேயே அல்லது இயற்கையில் எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் கெட்டுப்போகாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தேன். அந்த இயற்கைக்கு சவால் விடுகிற ஒன்றை மனிதன் கண்டுபிடித்தான் என்றால் அது கல்வி. எத்தனை லட்சம் வருஷமானாலும் கெட்டுப்போகாதது இயற்கை வழங்கிய தேனும் நமக்கு கொடுத்த கல்வியும். அகரத்திற்கு நீங்கள் தேன் கொடுத்தது அவ்வளவு பொருத்தமான விஷயம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் ஔவையார் ஒரு மன்னனினுடைய அரண்மனைக்கு போய் கதவை திறடா அப்படின்னு சொல்லுவா. அந்த வாயிற்காவலன் கதவை திறக்க கொஞ்சம் காலதாமதப்படுத்துறப்ப ஒரு அருமையான ஒரு பாடல் பாடுவா. அந்த பாட்டினுடைய கடைசி வரி, நான் புலமை மிக்கவள், அறிவு மிக்கவள், எனக்கு உன்னுடைய கோட்டையோ உன்னுடைய அரண்மனையோ உன்னுடைய அதிகாரமோ ஒரு பொருட்டு இல்லை, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று சொல்லுவா. ரொம்ப அருமையானவர். எங்க போனாலும் எனக்கு வாழ்க்கை இருக்குடா, நீ அல்ல அப்படின்னு. அந்த வரிக்கு முதல் ஒரு வரி இருக்கும். ஒரு தச்சனினுடைய சிறந்த மாணவன் கையில் கோடாரியோடு காட்டுக்குள் போவது போலத்தான் கல்வியோடு நான் இந்த உலகத்திற்குள் போவது, எனக்கானதை தடுக்க எவனும் இல்லை என்று சொல்லுவாள். ஒரு மாணவன் அல்ல, ஏறக்குறைய பல ஆயிரம் மாணவர்களின் கைகளில் கோடாரியோடு காட்டுக்கு அனுப்பிய ஒரு வேலையை அகரம் செய்திருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது.